வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வாஸ்து பாடத்துல மேற்கு வாசல் பத்தி நாம பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம தெற்கு, வடக்கு, கிழக்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு வாசல்களை பார்த்துட்டோம். இனி பேலன்ஸ் இருக்கிற மேற்கு பகுதி முழுக்க தென்மேற்கு, வடமேற்கு, மேற்கு இந்த மூணு பகுதிகள் முடிச்சோம்னா நமக்கு ஓரளவுக்கு வாசல்கள் சார்ந்த எல்லா விஷயத்தையும் நம்ம கவர் பண்ண மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு பேசிக், அதாவது ஒரு வாயில் உருவாக்கும் போது என்னெல்லாம் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி நாம இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். மேற்கு வாசல்ங்க நிறைய பேர் வந்து தவிர்க்க வேண்டிய வாசல்னு நிறைய மக்கள்கள் வந்து ஒரு மூட நம்பிக்கையா ஒரு மேற்கு பார்த்த வாசல்னாலே தப்பான வாசல், அங்க வந்து வாழ தகுதியற்ற வாசல், அது தொழிற்சாலைக்கானது, ஆஹ் வணிக வளாகத்துக்கானது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து பெரும்பாலான நபர்கிட்ட நிலவிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உண்மை அது கிடையாது. அதாவது வந்து குபேர வாசல் அப்படின்னு சொல்றது மேற்கு வாசல்ங்க. சரியா கட்டமைக்கப்பட்டா பெரும் தொழிலதிபர்கள், பெரும் வணிகர்கள், பெரும் பிசினஸ் மேன்ஸ் இருக்கிற இடங்கள், வீடுகள் அப்படின்னு இப்ப பாத்தீங்கன்னா மேற்கு சார்ந்து நிறைய இருக்காங்க. அதனால மேற்கு வந்து நம்ம ஒதுக்கக்கூடிய ஒதுக்கக்கூடிய ஒரு இடம் கிடையவே கிடையாது. மேற்க சரியாக கட்டமைக்கப்பட்டால் அதுவும் ஒரு உயர் ரக வாஸ்து அமைப்புள்ள ஒரு இடங்க.